அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அமா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா அல்லதீ ஹலக ஃபஸவ்வா வல்லதீ கத்தர ஃபஹதா. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நாம் எதை கேட்டோமோ எதை கேட்க இருக்கிறோமோ அதை நமது உள்ளத்தில் உள்வாங்கி அதை நமது வாழ்விலும் செயல்படுத்தி அதை நாம் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வாரம் எதை பத்தி நம்ம பார்த்தோம்?
குர்ஆனில் கூறப்பட்ட 15 பெண்கள்.
குர்ஆன் கூறப்பட்ட ஒரு 15 பெண்களை குறித்தும் பெண்களுடைய சிறப்புகளை குறித்தும் பெண்களை எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற சில தர்பியத்தையும் நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாரம் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்னைக்கு ஓதப்பட்ட குர்ஆன் வசனம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஓதப்பட்ட குர்ஆன் வசனங்கள் நீங்க கவனிச்சிருப்பீங்க. சூரா மும்தஹினா ரொம்ப அழகான முறையில ஓதி அற்புதமான முறையில விளக்கமும் கொடுத்தாங்க. மாஷா அல்லாஹ். இப்படி எல்லாமே குர்ஆன்ல 114 சூறாக்களுக்கும் பின்னாடியும் பெரும் பெரும் வரலாறுகளும் அதில் புதைந்திருக்கக்கூடிய சில அற்புதமான சட்டதிட்டங்களையும் முக்மின்களுக்கு தேவையான பல நல்லுபதேசங்களையும் எதையெல்லாம் இந்த உலகத்தில் எடுத்து நடக்க வேண்டும், எதையெல்லாம் அல்லாஹு தாலா விளக்கியிருக்கிறான் என்கின்ற நுணுக்கங்களையும் ஒவ்வொரு சூறாவுக்கு பின்னாடியும் தாங்கி கொண்டிருக்கிறது. அவ்வளவு நிறைய வரலாறுகள் நிரம்பி கொண்டிருக்கிறது. ஆனா இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய சூரா அஅலாவை நம்ம ஓதி காமிச்சோம். சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா அல்லதி ஹலக ஃபஸவ்வா வல்லதி கத்தர ஃபஹதா. அதாவது அஅலா உயர்ந்த அந்த இறைவனை நீ தஸ்பீஹ் செய்வீராக. அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அல்லதி ஹலக ஃபஸவ்வா, உங்களை படைத்து செம்மையாக்கினான், உங்களை படைத்து ஒழுங்காக்கினான். வல்லதி கத்தர ஃபஹதா, அவன் இன்னும் எப்படிப்பட்டவன் என்றால் தன்னுடைய அடியானுக்கு எது பொருத்தமானதோ எது அவனுக்கு தேவையுடையதோ அதை கொடுத்து அவனுக்கு நேர்வழி காட்டினான். அல்லதி கத்தர ஃபஹதா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹு தாலா நிலையறிந்து தருபவன், மடியார்களுடைய நிலையை அறிந்து தரக்கூடியவனுக்கு பேர் தான் அல்லதி கத்தர. அப்படின்னா என்ன அர்த்தம்? நிலையறிந்து அறிந்து கொடுக்கக்கூடியவன் அப்படிங்கிறதற்கான ஒரு விளக்கமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை குறித்து நம்ம நிறைய சிந்திக்க போறோம். ஏன் இந்த உலகத்துல சில பேர் நோயாளியாக இருக்கிறாங்க, ஏன் இந்த உலகத்துல சில பேர் ஆரோக்கியமா இருக்கிறாங்க, ஏன் இந்த உலகத்துல சில பேர் செல்வந்தர்களாகவே வாழ்கிறாங்க, ஏன் ஏழைகளாக இருக்கிறாங்க, ஏன் இந்த மனிதர்களுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய ஒரு பதவி, ஏன் இந்த மனிதர்கள் மட்டும் அப்படியே எதுவுமே இல்லாம இந்த உலகத்துல தான் தோன்றித்தனமா பொடுபோக்காக இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்குமான ஒரே பதில் அல்லதி கத்தர ஃபஹதா.
எல்லா கேள்விக்கும் அதுதான். ஏன்னா இப்ப நம்ம எப்படின்னா, ஏன் நம்ம இவ்வளவு சோதனையிலேயே நம்ம அல்லாஹ் தஆலா இந்த வாழ்க்கையை முடிச்சிருவானோ, நமக்கு இப்படிதான் நமக்கு நிரந்தரமாக்கிருவானோ, இப்ப இந்த நோயிலே படுக்க போட்டுட்டானே, நம்மள இவ்வளவு கஷ்டத்திற்குள்ளாக்கிட்டானே, அப்ப நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறாதோ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி மனிதனுடைய அந்த அந்த இல்ம், அந்த சிந்தனை கலா கதிர்ல கொண்டு போய் சேர்க்குது. கலா கதிர் அது என்னன்னா அதுல வந்து கொஞ்சம் நிலை தடுமாற வைக்குது. விதியை நம்புவது ஈமானின் ஒரு பகுதி, ஈமானின் ஒரு கிளை விதியை நம்புவது. ஆனால் இந்த மனித சமுதாயம் அந்த விதியை நம்புவதற்கு சில நேரத்துல என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகத்துல இருக்குது, சில நேரத்துல இறைவன் மீதே ஒரு கேள்வியாக எழுப்புது, சில நேரத்துல அதை ஏற்றுக்கொள்ள இந்த மனித மனம் மறுக்கிறது. அதுக்கு எல்லாத்திற்கும் ஒரே பதில் அல்லதி கத்தர ஃபஹதா, அவன் தன்னுடைய அடியானின் நிலையறிந்து தரக்கூடிய ரஹ்மானாக இருக்கிறான். அதை நம்ம புரிந்து கொண்டோமேயானால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், ஆரோக்கியம், செல்வம், ஏழ்மை, இது எல்லாத்திற்கும் ஒரே விடை அல்லதி கத்தர ஃபஹதா. இன்ஷா அல்லாஹ் அதை குறித்து நம்ம சிந்திக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த மஜ்லிஸ்ல அடிக்கடி நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நம்ம சொல்லி இந்த விஷயத்தை நம்ம ஆரம்பிப்போம். இந்த நேரத்துல எத்தனையோ கவலைகளும் சோதனைகளும் டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய மனித மனம் இப்படியான மகிழ்ச்சி தரக்கூடிய மஜ்லிஸில் அமரும் பொழுது எல்லா கவலைகளையும் துறந்து எல்லா கஷ்டங்களையும் மறந்து அல்லாஹுடைய திக்ரிலேயே இப்பொழுது நாம் கேட்டுக்கொண்டும் சிந்தித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதை நிறைய நம்ம இறைவனுக்கு நிறைய சுக்குர் செய்யணும். ஏன்னா இப்ப நம்ம எதனால டிப்ரெஷன் ஆகுறோம், எதனால வந்து ரொம்ப கஷ்டங்களும் கவலைகளும் வந்து ரொம்ப நம்மளுடைய உள்ளத்துல வந்து அடிக்கடி சிந்தனை செய்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, இறை நினைவை விட்டு தூரமாகும் பொழுதுதான் சிந்தனைகள், இந்த மாதிரியான சிந்தனைகள் அதிகமாகும். அதை நம்ம எப்பயாவது உணர்ந்திருக்கிறோமா? உணரணும் இன்ஷா அல்லாஹ். இறை நினைவை நம்ம அதிகமாக்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மற்ற அதர் சிந்தனைகள் எல்லாம், நம்ம ஏதாவது கஷ்டங்களோ கவலைகளோ எதையாவது குறித்து நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய காரியங்கள் செய்வதற்கு அது வந்து ஒரு மைனஸ் ஆயிடுது. இப்போ உதாரணமா குர்ஆனை எடுத்து ஓதணும்ட்டு ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்க. ஏதாவது ஒண்ணு யோசிச்சுட்டே இருப்பாங்க, ஓதுவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓதும் பொழுது நாவு ஓதும், உள்ளம் ஓதாது, சிந்தனை எல்லாம் வேற மாதிரியா இருக்கும். இப்பயுமே இந்த மஜ்லிஸ் உட்கார்ந்துட்டு இருக்கோம், நாம பயான் சொல்றோம், தஹ்ஃபில் சொன்னாங்க, தஃப்சீர் சொன்னாங்க, இதெல்லாம் சிந்திட்டு இருக்கும் பொழுது சில பேர் நம்ம கேட்டிருப்போம், பல பேர் பல சிந்தனையில உட்கார்ந்துருப்போம். ஆமா, அதுக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கவனம் எல்லாம் இங்க இருக்குமா, சாரி நம்ம உடல் உறுப்புகள் எல்லாம் இங்க இருக்கும், ஆனா கவனம் எல்லாம் என்ன செய்யும், வேற பக்கத்துல அப்படியே சிந்திச்சுட்டு வரும். இது எதனால அப்படின்னு சொல்லும் பொழுது, இறை நினைவு என்பது நம்மளுடைய உள்ளத்துல ஆணி வேராக பதியணும். அதற்கு இந்த மஜ்லிஸ் என்பது ஒரு அழகான ஒரு அடித்தளமாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த மஜ்லிஸில் சொல்லக்கூடிய விஷயங்களை அடிக்கடி சொல்வதுதான். கிட்டத்தட்ட பல வருடங்களாக நிறைய நல்ல உபதேசங்கள் நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதற்கான மாற்றத்தை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் கேட்கும் பொழுதும், ஒவ்வொரு வாரமும் கேட்கும் பொழுதும், ஒவ்வொரு விஷயங்களை குறித்து நம்ம பேசும் பொழுதும் கேட்கும் பொழுதும் அதை குறித்து சிந்தித்து அது இறை நெருக்கத்தை பெறுவோமேயானால் நமக்கு இருக்கக்கூடிய கவலைகளும் கஷ்டங்களும் நீங்குவதற்கு இது ஒரு அழகான ஒரு முன் உதாரணமாக இந்த மஜ்லிஸ் அமையும் இன்ஷா அல்லாஹ். மகிழ்ச்சிகரமான மஜ்லிஸ் அமையும். ஒரு குட்டி கதை சொல்லிட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப நாள் ஆச்சு கதை சொல்லி. ஆமா, அதாவது நமக்கு ஒரு பழக்கம் என்னன்னா நிறைய ஸ்டோரி படிப்பேன். கதைனா கட்டுக்கதைகள் தான் இருந்தாலும் ஒரு தத்துவங்கள் நிறைந்த கதைகள், அது ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலம்பம் சுத்தக்கூடிய ஒரு மாணவன், ஒரு ஆசிரியர்னு வச்சுக்கோங்களேன், சிலம்பம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். மாணவர்களுக்கெல்லாம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா வாலிபர் சிறுவர்ல இருந்து முதியவர் வரைக்கும் யாரெல்லாம் அந்த சிலம்பம் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கத்துக் கொடுப்பார் இந்த ஆசிரியர். அப்ப வருடத்திற்கு ஒரு முறை வந்து ஒரு போட்டி வரும். என்ன போட்டி அப்படின்னா, சுத்துல இருக்கக்கூடிய ஊர்கள் குக்கிராமங்கள்ல இருக்கக்கூடிய சிலம்ப வீரர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இதுல யாரு நல்ல சிலம்ப வீரரா இருக்கிறாரோ அந்த மாணவரை தேர்ந்தெடுத்து தன்னுடைய மாணவராக அந்த அந்த சிலம்ப ஆசிரியர் ஆக்கி கொள்வார். இப்படி இருக்கும் பொழுது ஒரு மாணவருக்கு பயங்கரமான ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஏன்னா எந்த ஊரை விட நம்ம ஊரு, ஏன் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய நீ தான் கண்டிப்பா என்ன செய்யணும், ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஜெயிச்சா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பட்டம் கிடைக்கும். அந்த மாணவரை எந்த ஆசிரியர் ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் சிறந்த ஆசிரியராக அவருக்கு ஒரு பட்டம். அந்த ஆசிரியர் எந்த பள்ளியில வந்து பணி செய்கிறாரோ அந்த பள்ளிக்கு ஒரு சிறந்த பட்டம். இப்ப எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க அந்த ஊர் மக்கள், ஊரெல்லாம் கூடுது. இவ்வளவு வருஷமா ட்ரைனிங் கொடுத்த ஒரு மாணவன் அந்த களத்துல நிக்கிறான். அந்த அந்த போட்டியுடைய இது என்னன்னா, கற்றுக் கொடுத்த ஆசிரியரிடத்துல முதல்ல சண்டையிடணும், சண்டையிட்டு ஜெயிக்கணும். ஆசிரியரை ஜெயிக்கிறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. அதுல என்ன ஒரு சின்ன ஷரத்து அப்படின்னா, ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிடம் டைம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5 நிமிடத்துக்கு மேல அவர் வந்து அந்த அந்த சண்டையில அப்படியே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டாரு அப்படின்னா அதுதான் ஜெயிப்பதற்கான அர்த்தம். ஏன்னா ஆசிரியரை ஜெயிக்க முடியாது இல்லையா, கற்றுக் கொடுத்த குரு. அதனால அப்ப ஆசிரியர் என்ன செய்யறாரு, தனக்கு தான் ட்ரைனிங் பண்ண அந்த மாணவரிடத்துல சிலம்பத்திற்கான அந்த ஒரு இது பண்றாரு, சண்டையிடுறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இத்தனை வருடங்களா ட்ரைனிங் கொடுத்து அந்த மாணவனை இந்த ஆசிரியர் தோற்கடிக்கிறதுக்கு பல மணி நேரம் ஆகுமா, பல மணி நேரம் ஆகும் இந்த மாணவரை தோற்கடிக்க. அப்ப இந்த ஆசிரியர் என்ன செய்யறாரு, அந்த சிலம்பத்தை அப்படியே சுத்தும் பொழுது இரண்டே இரண்டு அடிதான், சும்மா இரண்டே இரண்டு அந்த கம்பை வச்சு இது பண்ணும் பொழுது கம்பு ஒடியுது. இவர் என்ன செய்யறாரு, படாத அந்த முகத்துல என்ன செஞ்சது, அந்த மாணவருக்கு கம்பு சரியான ஒரு அடி கொடுத்துருது. யார் இது? ஆசிரியருடைய கம்பு. புரியுதுங்களா? அப்ப இந்த ஆசிரியருக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா ஊர் மக்கள் எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க, சிறந்த மாணவன்ட்டு ஃபர்ஸ்டா களத்துல இறங்கி இருக்கிறாங்க, இவ்வளவு நாளா ட்ரைனிங் கொடுத்து இவர் தோத்துட்டாருன்னா இந்த ஆசிரியருக்கு ரொம்ப என்ன செய்யும், தோல்வி ஆயிடும். அப்ப இவருக்கு என்னன்னா தூக்கி வாரி போடுது. இந்த ஆசிரியர் கேட்கிறாரு, என்ன ஆச்சு உனக்கு, இவ்வளவு நாளா நான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்தேனே, உன்னை தோற்கடிக்க எனக்கு பல மணி நேரம் ஆகுமே அந்த நம்ம ட்ரைனிங்லயே, இப்ப நீ வந்து இப்படி ஆயிடுச்சு, 2 செகண்ட்ல நீ வந்து தோத்து போயிட்டியே, என்ன ஆச்சு, எதனால உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது, குருவே எனக்கு வந்து உள்ளம் சரியில்லை, கவனம் வந்து எனக்கு வந்து சிதறுது, ஒரு பிரச்சனைய ரொம்ப நாளா இல்ல ரொம்ப வருஷமா நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன், அந்த பிரச்சனை இப்போ எனக்கு கொஞ்சம் முத்தி போயிடுச்சு, அதுல இருந்து என்னுடைய உள்ளத்தை மீண்டு கொண்டு வர முடியல, என்னுடைய கவனம் சிதறுனதுனால என்னுடைய கைகள் சிதறி விட்டது, என்னுடைய கைகள் பலமிழந்து விட்டது, என்னுடைய கவனங்கள் சிதறிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆசிரியருக்கு அந்த மாணவனுடைய இது புரிஞ்சிருச்சு. அப்படியா, சரி உன்னுடைய பிரச்சனை என்னன்னே அந்த மாணவன் சொல்லல, அதை நம்ம கவனிக்கணும். அப்ப இந்த ஆசிரியர் என்ன செய்யறாரு, உன்னுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னிடத்துல ஒரு மருந்து இருக்கு, ஒரு வழி இருக்கு. அப்படியா, வருஷ கணக்கு அந்த பிரச்சனைக்குள்ள நான் இது பண்ணியிருக்கேனே, உங்களிடத்துல வழி இருக்குது, ஆமா வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிகள் எல்லாம் முடியுது, சிறந்த மாணவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க, எல்லாம் கலைஞ்சு போயிருச்சு. இப்ப இந்த மாணவரை மறுபடியும் இந்த ஆசிரியர் விடக்கூடாது, நல்ல ஒரு திறமையான ஒரு மாணவர், எப்படியாவது ட்ரைனிங் பண்ணி கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த ஆசிரியர் சொல்றாரு, 3 நாள் நான் வெளியூருக்கு போறேன், என்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய கோழிகள் எல்லாம் நீ என்ன செய்யணும், பராமரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, நான் பெரிய பிரச்சனையில இருக்கேன், நீங்க எனக்கு சொல்யூஷன் சொல்லுவீங்கன்னு பாத்தீங்கன்னா இப்படி எனக்கு கோழிய வந்து இது பண்றீங்களே அப்படின்னு சொன்ன உடனே சொல்லிட்டு போயிட்டாரு குரு. இவர் என்ன சரி என்னாலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாணவர் வீட்டுக்கு போயிட்டாரு. போன உடனே இந்த ஆசிரியர் என்ன செய்யறாரு, அந்த மாணவருடைய வீட்டுல கூடையில எல்லா கோழிகளையும் வச்சு ஆட்களை கொண்டு வந்து அங்க போய் இறக்க சொல்லிட்டாரு, நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. குருவுடைய பேச்சை இந்த மாணவரால தட்ட முடியல, மாணவரால தட்ட முடியல. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, சரி குரு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அவங்க வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் காலி இடம் இருக்கு. அந்த காலி இடத்துல பாத்தீங்கன்னா மரம் செடி கொடிகளை அதை எல்லாரையும் ஆளை வச்சு கிளீன் பண்ணி ரொம்ப சுத்தமாக்கிட்டு அந்த கோழிகள் எல்லாம் என்ன செய்யறாரு, அடை காக்குறதுக்கு அந்த 3 நாள் பாதுகாக்கிறதுக்கு கூடுகளை நல்லா ஸ்ட்ராங்கா தயார் செஞ்சு வச்சிடறாரு. இந்த ஆசிரியர் சொன்னக்கூடியது என்னன்னா, என் கோழிகள் எல்லாம் அடையாளம் தெரியும் எனக்கு, கீரி பிள்ளைங்க அந்த பாம்பு இதெல்லாம் நிறைய நம்ம ஊருக்குள்ள ரொம்ப இதுவாகிக்கிட்டு இருக்குது, நீ ஏதாவது அந்த டேமேஜ் ஆயிடுச்சு, என்னுடைய கோழிக்கு டேமேஜ் ஆயிடுச்சு, இல்ல ஏதாவது இந்த கோழி இறந்து போய் அடுத்து இன்னொரு கோழியை விட்டாலுமே எனக்கு அடையாளம் தெரியும், அதனால கண்ணும் கருத்துமா கவனமா நீ வந்து பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சரத்துக்களோட சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப இவரும் பாத்தீங்கன்னா எல்லாம் கிளீன் பண்ணி இந்த கூண்டுகள் எல்லாம் ரெடி பண்ணி பயங்கர ஒரு பாதுகாப்போடு இந்த கோழிகளை எல்லாம் அந்த கூடையில இருந்து எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கான உணவுகளை வச்சு எல்லாம் தயார் செய்ய அந்த ஒரு நாள் முழுக்க ஆயிடுச்சு. ஆகிய அசந்து படுத்து இந்த மனிதர் தூங்கிட்டார். தூங்கின உடனே நைட்டு ஒரு நடு ஜாமத்துல அந்த கோழிகள்லாம் கத்துற சத்தம் கேட்டு பட்டக்குன்னு எழுகுறாரு. எழுந்து அப்படியே உள்ள போய் டார்ச் அடிச்சு பாக்குறாரு. ஐயோ கோழிக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ கீரிப்புல எதுவும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பாக்குறாரு. எதுவும் ஒண்ணும் இல்ல. 2-3 தடவை இப்படி பதட்டி எழுந்து எழுந்து பாக்குறாரு. எழுந்து பார்த்த உடனே காலையில எப்பயும் போல எழுந்து அந்த கோழிகளுக்கெல்லாம் உணவு வச்சு அதற்கான நல்ல ஒரு பாதுகாப்பான ஏற்பாடை செஞ்சுட்டு, அவருக்கு சொந்தமான ஒரு நிலம் இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நீளுதுன்னு நினைக்கிறேன். அவர் சொந்தமான ஒரு நிலம் இருந்துச்சு. அந்த நிலத்துக்கு என்ன செய்யறாரு, போய் அவர் நிலம்ங்கிறதுனால அவர் இஷ்டத்துக்கு போய் விவசாயம் செஞ்சுட்டு அதற்கான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு என்ன செஞ்சிருவாரு, வருவாரு. இந்த ஆசிரியர், இந்த சிலம்ப ஆசிரியர் ஊருக்கு போனதுனால சிலம்பத்துல செய்யக்கூடிய அந்த மாணவர்களுக்கெல்லாம் இவர் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுப்பார். அந்த கொஞ்சம் வேலையும் இருக்குது. இப்படி ஒரு நாள் ஃபுல்லா ரொட்டேட், அதுல எக்ஸ்ட்ரா வேலை என்ன, இந்த கோழியை கவனிக்கிறது. 3 நாள் முடிஞ்சிட்டு ஆசிரியர் வர்றாரு. ஆசிரியர் வந்த உடனே என்ன இப்போ வீட்டுக்கே வர்றாரு. வந்த உடனே என்னப்பா நல்லபடியா கோழியை கவனிச்சு கோழியெல்லாம் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாரு, எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்குது. என்ன செய்யறாரு, மறுபடியும் அந்த கூடையில எல்லா கோழிகளையும் வச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. மாணவர், குரு என்ன என்னுடைய பிரச்சனைக்கு எந்த தீர்வுமே நீங்க சொல்லலையே, இவ்வளவு கஷ்டப்பட்டு 3 நாளா வந்து நான் உங்களுடைய கோழியை நான் கவனிச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லும் பொழுது, இதுதான் உனக்கான சொல்யூஷன், இதுதான் உனக்கானது. ஏன் அப்படின்னா இந்த 3 நாள் உன் பிரச்சனை ஏதாவது உன் தலைக்கு ஏறிச்சா, உன்னுடைய உள்ளத்துல ஏதாவது ஞாபகம் வந்துச்சா, ரொட்டேட்டா எப்படி உன் வாழ்க்கை போச்சு, ரொட்டேட்டா எப்படி உன்னுடைய வாழ்க்கை போச்சு, இதுதான் உனக்கான விடை. நாம சும்மா உட்கார்ந்துருக்கோம், இல்ல வேற ஏதாவது தேவையில்லாத வேலைகளை பாக்குறோம், இல்ல நம்மளுடைய உள்ளத்தை கவனம் சிதற வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நமக்கு எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நம்மளுடைய காரியங்கள் எதுவுமே நமக்கு என்ன செய்யாது, அது வந்து செயல்படுத்துறதுக்கான மைண்ட் இருக்காது. அது நிறைய இறைவனுடைய நினைவையும் இறைவனுடைய நெருக்கத்தையும் பெறக்கூடிய அமலை நம்ம தேடி செய்யும் பொழுது எந்த பிரச்சனையும் நம்மளுடைய உள்ளத்துல இருக்காது. எல்லாம் அல்லாட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், ஒப்படைச்சு நம்ம வேலையை நம்ம அப்படியே ரொட்டேட்டா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சமைக்கலாம், எல்லாம் செய்யலாம், பேசலாம், அதெல்லாம் ஒண்ணு இருக்குது. இந்த டிப்ரெஷன் வரும் பொழுது என்ன செஞ்சிருவோம், எல்லாம் பலகீனமாயிரும், அப்படியே சோர்ந்துருவோம். உடலும் அது ஆரோக்கியமும் என்ன செஞ்சிருவோம், பாலாயிடும், உள்ளமும் சோர்ந்துரும். அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் இப்படியான மகிழ்ச்சி தரக்கூடிய அந்த மஜ்லிஸ்கள் அதிகமாக கலந்து கொண்டு நம்மளுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய அமல்களை தேடி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோங்கிறத நம்ம முன்னே சொல்லியாச்சு. வல்லதி கத்தர ஃபஹதா, அதாவது என்னுடைய அடியார்களுடைய சூழ்நிலைகளுக்கேற்ப நான் என்ன செய்வேன், பொருத்தமானதை நான் கொடுப்பேன் அப்படிங்கறத அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். சுப்ஹானல்லாஹ்.
அதாவது தன்னுடைய அடியானை நிலையறிந்து நான் அவனுக்கு தருவேன் அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு உணர்த்துது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹுடைய இல்மும் மனிதர்களுடைய அறிவும் எவ்வளவு வித்தியாசப்படும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல சிந்திக்கணும். ஏன்னா இந்த அறிவு மனிதர்களுக்கு கிடையாது. இப்ப நம்ம உதாரணமா நம்மளுடைய பிள்ளைக்கு, ஒரு பெற்றெடுத்த பிள்ளைக்கு ஒரு சூழ்நிலையில, அதாவது இப்போ ஒரு உணவு கொடுக்குறோம்னு நினைச்சுக்கோவே, தேவையில்லாத ஏதாவது ஒரு உணவு கொடுத்து அந்த பிள்ளைக்கு வந்து ஏதாவது இதாயிடும். ஒரு சில நேரம் ஒரு கடலை பருப்பை கொடுக்குறோம், ஏதாவது அந்த பிள்ளைக்கு செட் ஆகுற முழு இல்மும் நம்மளிடத்துல கிடையாது, பெற்ற பிள்ளைகளுக்கே கிடையாது. ஆனால் அல்லாஹு தஆலா அவன் படைத்த அடியானுக்கு என்ன கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், எதை எடுக்க வேண்டும், எல்லா இல்மையும் இறைவன் அறிந்திருக்கிறான். அதற்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்திப்பு. அந்த ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மூசாவே உனக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட இல்மும் அல்லாஹுடைய இல்முக்கான வித்தியாசம் என்ன அப்படின்னா, அந்த கப்பல்ல பயணிச்சிருக்கக்கூடிய ஒரு குருவி இருக்கும். அந்த குருவி என்ன செய்யும், அந்த கடல்ல வந்து சில தண்ணீர்களை என்ன செய்யும், அந்த அலகை கொண்டு எடுக்கும். அந்த அலகை கொண்டு எடுத்த ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் பார்த்த ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க, மூசாவே இந்த தண்ணீர் எடுத்த குருவி இருக்கு இல்லையா, அந்த குருவி எடுத்த தண்ணீர் அளவுதான் நம்மளுடைய இல்ம். மிச்சம் இருக்கக்கூடிய கடலின் அளவு இருக்கக்கூடிய கடல் இருக்கு இல்லையா, அந்த நீரின் அளவுதான் அல்லாஹுடைய அறிவு அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்படி பரந்து விரிந்த அல்லாஹுடைய அறிவை கொண்டுதான் அல்லாஹு தாலா நமக்கு பொருத்தமான நேரத்துல சிறந்ததை நமக்கு அல்லாஹு தாலா கொடுப்பான். நிலையறிந்து தருபவன் அந்த ரஹ்மான் என்பதற்கான சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். ஹதீஸில் குதூஸ் என்று சொல்லக்கூடிய சில ஹதீஸ்கள் இருக்குது. அது என்ன ஹதீஸ்ங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது அல்லாஹு தாலா நேரடியாக சொன்ன சில ஹதீஸுக்கு பேர் ஹதீஸுல் குதூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல சில அடியார்களுக்கு நான் எதை தந்தேன், எதை எடுத்தேன் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா பட்டியலிடுகிறான். அதுல ஒரு 5-6 அடியார்களுக்கு கொடுக்கப்பட்ட சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். அந்த பட்டியல்ல நாம் இடம் இருந்தால் ஆகா இதுதான் நமக்கு ஹைர் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே நம்ம எடுத்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்காகத்தான் இந்த ஹதீஸ் நம்ம இந்த பயான்ல கொண்டு வரோம். என் அடியார்களில் சில பேர் இருக்கிறார்கள், நல்லா கவனிங்க. அந்த சில பேர்ல நாமங்களாங்கன்னு பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். என் அடியார்களில் சில பேர் இருக்கிறார்கள், அவர்கள் ஈமானில் உறுதியாக ஆக வேண்டும் என்றால் அவர்களுக்கு கொஞ்சம் நான் வறுமையை கொடுக்க வேண்டும். ஈமானில் உறுதியாக நான் அவர்கள் ஆக வேண்டும் என்றால் அவர்களுக்கு கொஞ்சம் நான் வறுமையை கொடுக்க வேண்டும். நான் விசாலமான செல்வத்தை கொடுத்தேன் என்றால் அவர்களுடைய ஈமான் பாழாகிவிடும், பலகீனமாகிவிடும் அப்படிங்கறத அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஏன் அப்படின்னா வறுமையை கொடுத்தால் அல்லாஹ் தெரியும் இல்லையா, அல்லதி கத்தர ஃபஹதா. அதனாலதான் அந்த வசனத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி காட்டுகிறேன். அல்லாஹ் நிலையறிந்து தருபவன், அதை நல்லா நம்ம உணர்ந்துக்கிறணும். அப்ப அந்த வறுமையை அந்த மனிதனுக்கு கொடுக்கும் பொழுது அல்லாஹுடைய நினைவும் அவனுக்கு நெருக்கமான சில விஷயங்கள் நம்ம என்ன செஞ்சுக்கிருவான், அந்த அடியான் எடுத்துக்கொள்வான். அதனால என்ன செய்யறான், வறுமையை கொடுக்கிறான். சுபஹானல்லாஹ், நபிமார்களுக்கு கொடுக்காத வறுமையா நமக்கு கொடுத்துட்டான். சில நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கிருவோம், நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கிருவோம். வறுமையில் பேர் போனவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்லாம். அதுல இன்னொன்னு என்னன்னா, பிறந்ததுல இருந்து வறுமையா இருக்கிறது வேற, நடுவுல ரொட்டே அப்படியே தலைகீழா புரட்டி போடுதான் பாருங்க. அந்த நேரத்துல மனிதன் நிலை குலைஞ்சு போயிடுவான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிலை குலையலையே. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பொறுமையின் கடலாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த குணத்தை கொடுத்தான். 18 வருஷம் சொல்லலா துன்பங்கள், வறுமை, நோய், பிரிவினை, இயலாமை, பலகீனம் எல்லாம் ஒட்டுமொத்தமா கொடுக்கப்பட்டவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, 70 வருஷம் அல்லாஹ் எனக்கு எவ்வளவு ஹயாத்தை கொடுத்தான், 70 வருஷம் எவ்வளவு பரக்கத்தை கொடுத்தான், இந்த 18 வருஷம் தானே எனக்கு துன்பத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை அல்லாஹ் தஆலாவுடைய குணத்தை கொடுத்திருக்கா. அதனால் இன்ஷா அல்லாஹ் வறுமையில் நாம் வாடினால், வறுமையில் இருக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருந்தால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய ஈமானை பலப்படுத்துவதற்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா வறுமையை கொடுத்திருக்கின்றான். சில நேரத்துல வறுமையை கொண்டு அல்லாஹ் ஷைத்தான் நம்மளை வந்து பயமுறுத்துவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், வறுமையை கொண்டு அல்லாஹ் ஷைத்தான் நம்மளை ஷைத்தான் என்ன செய்வான், நம்மளை பயமுறுத்துவான். எப்படி பயமுறுத்துவான்? அந்த வறுமை வரும் பொழுது, ஆஹா நீ எந்த செலவும் செய்யாத, கஞ்சனாயிரு, கஞ்சனை போல மோசமானவர்கள் யாரும் கிடையாது மனிதர்களுடைய பட்டியல்ல, நீ கஞ்சனாயிரு, யாருக்கும் நீ கொடுக்காத, எந்த உறவுகளுக்கும் நீ உதவி செய்யாத, ஏன்னா உன்கிட்டயே இல்லையே. அந்த எண்ணம் வறுமையானவர்களுக்கு மட்டும் வராது, செல்வந்தவர்களுக்கும் வரும். ஏன்னா அந்த ஷைத்தான் அப்படிதான் செய்வான், நீ கொடுத்தா குறைஞ்சிரும், அது வறுமையா இருந்தாலும் சரி செல்வந்தர், நீ கொடுத்தா என்ன செஞ்சிருமா, குறைஞ்சிரும். ஆனா அல்லாஹ் சொல்றான், நீ கொடு பரக்கத்தை கொடுப்பேன். யாருடைய பேச்சை நம்ம நம்பிக்கொண்டு இருக்கிறோம்? அல்லாஹுடைய பேச்சை நம்பணும். உன்னை கொடுத்தா 70ல இருந்து 700 மடங்கு நான் கொடுக்குறேன்ட்டு ரப்புல் ஆலமீன் சொல்றான் இல்லையா? சுபஹானல்லாஹ். அதாவது எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஜன்னலுக்கு வெளியில நாங்க சமைச்சு மிச்சமானதை என்ன செஞ்சிடுறது, தூக்கி போடுது. பக்கத்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த தோட்டம் மாதிரி இருக்கிறதுல அதுல ஒரு பாகக்காய் இது போய் போய் விழுந்துருச்சு. அந்த பாக கொடியில இருந்து சுபஹானல்லாஹ், அதை நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ் யூடியூப்ல போடுறதுக்கு. ஆமா, அதுல பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு அரை கிலோ பாவக்காய் கிடைக்கும். நம்ம கடையில போய் வாங்கணும்னு நினைச்சுக்கோங்களேன், 1/4 கிலோ 25 ரூபான்னு சொல்றான். ஆமா, அந்த சும்மா வேஸ்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அல்லாஹுடைய குதிரத். இந்த உலகத்துல எதையுமே அல்லாஹ் வீணா படைக்கல. அதனால நாம ஒண்ணு கொடுத்தா அல்லாஹ் பல மடங்கு நமக்கு என்ன செய்வான், கொடுப்பான். ஆனா என்ன செய்யணும், கொடுக்க நமக்கு மனம் வர வேண்டும். இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து இறைவன் பரக்கத்தாக கொடுப்பான். இன்னொன்னு அதையும் நம்ம நினைச்சுக்கிறோம், அல்லாஹு தாலா பணமா கொடுத்தா பணமாதான் திருப்பி கொடுப்பான்ங்கிறத நினைக்க கூடாது.
பணமா கொடுத்தா ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். நீங்க செல்வத்தை கொடுங்க, உங்களுக்கு நிம்மதி அல்லாஹ் கொடுப்பான். நம்ம செல்வத்தை நம்ம செலவழித்தோமையானால் நமக்கு வரக்கூடிய முசீபத்தை என்ன செய்வான் அல்லாஹ் நீக்குவான். சுபஹானல்லாஹ். பல வழிகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு வழிகளாகவே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப சில அடியார்கள், என்னுடைய அடியார்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் வறுமையை கொடுப்பேன், ஏனென்றால் ஈமானில் உறுதி பெற. அவர்களுக்கு விசாலமான ரிசுக்கை நான் கொடுத்தால் ஈமானில் அவர்கள் பலகீனப்பட்டு போய்விடுவார்கள். அல்லாஹ்வுடைய குதிரத்தில் ஒன்று. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சில அடியார்கள் இருக்கிறார்கள், அந்த அடியார்களுக்கு அல்லாஹு தாலா வசதி வாய்ப்பை நிறைய கொடுப்பானா. ஏனென்றால் ஈமானில் பலமாக இருப்பதற்கு வசதி வாய்ப்பு என்ன செய்வான் அல்லாஹ்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வசதி வாய்ப்பை கொடுத்தான் இல்லையா? அதாவது நம்ம இப்படியான விஷயத்தை நம்ம எடுத்துக்கிற கூடாது. டீ குடிச்சுக்கிறோமா? சரி, ஹைர். இப்ப அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்கிறான் ஹதீஸுல் குதுஸ்ல, சில அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் வசதியை அதிகமாக பரக்கத்தாக கொடுப்பேன், ஏனென்றால் அவர்கள் ஈமானில் உறுதி பெறுவதற்கு. அவர்களை ஃபகீர்களாக நான் ஆக்கிவிட்டால் ஈமானில் அவர்கள் பலகீனப்பட்டு போய்விடுவார்கள். அல்லாஹ் அதைத்தான் சொல்ற, அல்லாஹ் அல்லதி கத்தர ஃபஹதா, நான் நிலையறிந்து நான் கொடுப்பவனாக இருக்கிறேன் அப்படிங்கறத அல்லாஹு தாலா அழகான முறையில சொல்லி காட்டுவான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம செல்வந்த நிலையை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்தான் என்றால் அதிகமா சுக்குர் செய்யுங்க. அது வந்து சோதனை ஒரு பக்கம் இருந்தாலும் செல்வ நிலையும் ஒரு சோதனை, வறுமையும் ஒரு சோதனை. ஆனால் அந்த சோதனை எதனால ஏற்படுது அப்படின்னா அல்லாஹுடைய வழியில செலவழிக்காததின் காரணமாகத்தான் அந்த சோதனை வருகிறது. அதனால இன்ஷா அல்லாஹ் அப்படியான ஒரு வசதி வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்தால் ஈமானில் உறுதியாக இருக்கிறோம் என்பதற்கான ஒரு அடையாளமாக அது இருக்கிறது அப்படிங்கறது அல்லாஹு தாலா சில நல்லடியார்களுக்கு கொடுத்து சோதிக்கின்றான், கொடுத்து நமக்கு பெருமை இது பண்ணி கொடுத்து ஒரு கண்ணியப்படுத்துகிறான். மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது சில அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் ஆரோக்கியத்தை கொடுத்தால் மட்டும்தான் ஈமானில் உறுதியாக இருப்பார்கள். அவர்களுக்கு நான் நோயை கொடுத்து விட்டால் என்றால் ஈமானில் பலகீனப்பட்டு போய்விடுவார்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்ஹம்துலில்லாஹ், ஆரோக்கியம் கொடுக்கப்பட்ட எல்லோரும் இறைவனுக்கு அதிகமாக நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எப்படி ஆரோக்கியத்திற்கு சுக்குர் செய்வது? யா அல்லாஹ், நீ கொடுத்த ஆரோக்கியத்திற்கு நன்றி, நீ கொடுத்த ஆரோக்கியத்துக்கு நன்றி. போதுமா அல்லாஹ்வுக்கு? அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொரு ஆரோக்கியம், அதாவது நமக்கு சிந்தனை திறன் எவ்வளவு நாட்கள் இருக்கிறதோ, எவ்வளவு வயது வரை இருக்கிறதோ, சில வயதாயிடுச்சு அப்படின்னா சில பேருக்கு சிந்தனை திறன்கள் குறையும், சில பேருக்கு ஞாபக சக்திகள் என்ன செஞ்சிரும், குறைஞ்சு போயிரும். அது வரைக்கும் அல்லாஹ் எவ்வளவு ஒரு சிந்தனை திறனையும் பேசக்கூடிய ஆற்றலையும் சிந்தித்து உணரும் ஆற்றலையும் சில நல்ல உபதேசங்களை எத்தி வைக்கக்கூடிய சில இல்முகளையும் நமக்கு கொடுக்கிறான் என்றால் அதை கொண்டு மற்றவர்களுக்கு பயனடையக்கூடிய சில விஷயங்களை செய்யும் பொழுது அதுதான் அல்லாஹ்வுக்கான சுக்குர். இப்போ உதாரணமா நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கான், அந்த ஆரோக்கியத்தை கொண்டு நம்ம கல்வியை கற்றுக்கொண்டு இருக்கிறோம், கண் ஒளிவை கொடுத்திருக்கிறான், பேசக்கூடிய திறனை கொடுத்திருக்கிறான், சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான். இந்த கல்வியை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதுதான் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய சுக்குர். அதனால இன்ஷா அல்லாஹ் ஆரோக்கியத்திற்கு நிறைய சுக்குர் செய்யணும். அப்ப சில அடியார்களுக்கு இப்படி கொடுத்து அல்லாஹு தஆலா மேன்மைப்படுத்துகிறான். சில அடியார்களுக்கு நோயை கொடுக்கின்றான். அந்நோயை கொடுத்தால்தான் அந்த அடியான் ஈமானில் உறுதி பெறுவான்.
ஈமானில் உறுதி பெறுவான் என்பதற்காக அவர்களுக்கு நான் நோயை கொடுக்கின்றேன். நோய் என்பது பெரும் இழிநிலையோ சோதனைக்கும் மேல் சோதனையோ கிடையாது. நோயாய்ப்பட்டவர்களுக்கு அல்லாஹு தாலா சில தரஜாக்களை வைத்திருக்கின்றான். அவர்களுடைய துஆ கபுலாக்கப்படும். நோய் அதுக்காக நோயை கேட்பதுங்கிறது கூடாது. வந்தால் அவ்வளவுதான், வந்தால் பொருந்தி கொண்டு பொறுமையாக இருந்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்யணும், மருத்துவமும் செய்யணும். அதுல இருந்து நமக்கு ஷிஃபா கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அல்லாஹுடைய கதிரில இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதை பொருந்தி கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஆக நோயாளியாக இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வீட்டில் அல்லாஹ் மலக்குமார்களை பரக்கத்தாக அனுப்பி வைக்கிறான். அந்த நோயாளிகளை நம்ம உடல்நலம் விசாரிக்கும் பொழுது அவர்களிடத்துல எங்களுக்காக நீங்க துஆ செய்யுங்க, அவர்களுக்கு நம்ம துஆ செய்யணும். அதே போல நாம என்ன செய்யணும், அவர்களிடத்துல எங்களுக்காக நீங்க துஆ செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையாக வைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அவர்கள் செய்யும் துஆவுக்கு அல்லாஹு தஆலா அதிகமான ஜவாபை இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்ல குதுஸ்ல நமக்கு தெரிய வரும். இது நான்காவது சில மனிதர்களுடைய பட்டியல்களில் நான்காவது பட்டியல். ஐந்தாவது, சில அடியார்கள் என்னிடத்தில் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ் சில இபாதத்துகள் செய்வதற்கு எனக்கு வந்து வாய்ப்புகளை கொடு அப்படின்ட்டு நான் அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு இபாதத் செய்யும் வாய்ப்பை நான் கொடுக்கவில்லை. ஏனென்றால், நல்லா கவனிக்கணும், ஏனென்றால் அந்த இபாதத்தின் மூலம் அவன் கிபரை அடைந்து கொள்ளக்கூடும். அல்லாஹ் எப்படி பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லதீ கத்தர ஃபஹதா, அல்லாஹ் நிலையறிந்து தருபவன். ஏன்னா நீ இபாதத்து செய்யறதை விட வேற ஏதாவது நல்ல காரியத்துல என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா ஈடுபாட்டை கொடுத்துருவான். இபாதத் செய்யும் பொழுது கிபர் என்கின்ற பெருமையும் உஜூபு என்கின்ற பெருமை என்ன செஞ்சிரும் உனக்கு வந்துவிடும் என்பதற்காக சில அடியார்களுக்கு அதனை நான் தடுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் கேட்டதற்கான நன்மையை நான் கொடுப்பேன். இபாதத்தை விரும்பி கேட்கிறோம் இல்லையா, யா அல்லாஹ் எனக்கு தொழக்கூடிய பாக்கியத்தை கொடு, யா அல்லாஹ் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடு. சில நம்ம ரொம்ப காலமா நம்ம குர்ஆனை வந்து முயற்சி செஞ்சு ஓதிக்கொண்டுதான் இருக்கிறோம். சில பேருக்கு இன்னும் என்ன செய்யல, அந்த தர்த்தீலோட என்ன செய்யல வரல. அது கவலைப்படவே வேண்டாம் இன்ஷா அல்லாஹ், அதுவும் ஒரு நன்மைக்கு, அவ்வளவுதான். ஆனா முயற்சி என்ன செய்யணும், செய்து கொண்டே இருக்கணும். முயற்சி செஞ்சாலும் அதற்கான கூலி என்ன செய்வா அல்லாஹு தாலா கொடுப்பான். அந்த முயற்சிக்கான வெற்றியை கொடுக்கானோ இல்லையோ அதற்கான நற்கூலியை கண்டிப்பாக கொடுப்பான் என்பதில் நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் வரக்கூடாது. சுப்ஹானல்லாஹ். இப்ப இப்படி ஐந்தாவது அடியார்களில் சில பேர் இப்படி கேட்க நான் அவர்களுக்கு தோதுவாக அவர்களுக்கு நிலையறிந்து நான் கொடுப்பவனாக இருக்கிறேன் அப்படிங்கறது அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லுவான் அந்த ஹதீஸுல் குதூஸ்ல, என் அடியார்களின் காரியங்களை நான் நிர்வகிக்கிறேன். இன்னி அலீமுன் ஹபீர், நிச்சயமாக நான் நன்கு அறிந்தவனும் நுட்பமான ஞானம் உள்ளவனுமாக நான் இருக்கிறேன் அப்படிங்கறது அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, மனிதனுக்கு தேவையான நல்லதையும் மனிதருக்கு தேவையான கெடுதியையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு தோதுவாக என்ன செய்கிறான், கொடுத்து கொண்டே இருக்கிறான். அந்த விஷயத்துல நம்ம எல்லோருமே முழுமையாக நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். யாருக்கு எது தகுதி உடையதோ, யாருக்கு எது பொருத்தமானதோ அல்லாஹு தாலா கியாமத் நாள் வரைக்கும் அடியானை நிலையறைந்து கொடுத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறான் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப உதாரணமா படைப்புகளை குறித்து சிந்திப்போமே. சுரைக்கொடி இருக்குது, இலைகள் எல்லாம் சின்னது, அதை பிச்சு போட்டோம்னா போயிடும். அதனுடைய சுரைக்காய் எவ்வளவு பெருசு இருக்கு. ஆலமரம் அவ்வளவு பெருசா அல்லாஹ் கொடுக்குறான். அத்தி மரம் சுப்ஹானல்லாஹ், அது இவ்வளவுதான். இந்த சிற்பிக்குள்ள இவ்வளவு ஒரு குட்டியோண்டு முத்துக்களை ஆழ்கடல்ல போய் புதைச்சு வைக்கணுமா? எவ்வளவு ஒரு உன்னதமானது. எட்டுக்கால் பூச்சிக்கு ஏன்பா எட்டு கால் அல்லாஹ் படைச்சிருக்கான்? அவ்வளவு பெரிய யானைக்கு 4 காலா? சுப்ஹானல்லாஹ். இப்ப இது எல்லாம் ஏன் அப்படின்னா அதற்கான பொருத்தமானதை என்ன செய்யற அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். அழகான ரோஜா, அந்த ரோஜாவை பறிக்கிறதுக்கு அவ்வளவு முள்ளு. சுப்ஹானல்லாஹ். அப்ப இதெல்லாம் நம்ம சிந்திக்கும் பொழுது நமக்கும் இதேதான், நமக்கு என்ன கொடுக்கணுமோ எதை எடுக்கணுமோ கரெக்டான முறையில அல்லாஹ் தாலா நல்ல முறையில கொண்டு போய்கொண்டே இருக்கிறான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அதை நம்ம என்ன செய்யணும், முடிந்த அளவு அதை பொருந்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். கடைசியா ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி நம்ம இன்ஷா அல்லாஹ் முடிச்சிருவோம். வாங்க சொல்றாங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அதனால அல்லாஹ் தாலா இந்த அடியார்களுக்கு தேவையான நிலையறிந்து கொடுக்கக்கூடிய ஒரு ரஹ்மானாக இருக்கிறான் என்பதை முழுமையாக நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையையும் கிடைக்கக்கூடிய சில நிஅமத்துகளையும் பொருந்தி கொண்டு அல்லாஹ்வுக்கு அதிகமாக சுக்ர் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹ் இறை நினைவை அதிகப்படுத்தக்கூடிய நல்ல அமல்களையும் இறை நெருக்கத்தை தரக்கூடிய சில நற்செயல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து மன நிம்மதியையும் கஷ்டமில்லா வாழ்க்கையையும் நிம்மதியான ஒரு ஹயாத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.